இப்போ ஒட்டக பால் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கறந்து அப்படியே
ஐயாயிரம் ரெண்டு வயிற்றுல உடைக்குமா?
இருக்குது. பேச்சு பேச்சுவார்த்தை நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குது.
இந்த அந்த போட்டுருச்சு போட்டுருச்சு போட்டுருச்சு. ரைட்.
கையை கடிச்சிட போகுது.
ஐயா அங்க பாரு, ஒட்டா சவாரி பண்ற மாதிரி.
ஒட்டகத்துக்கு ஒட்டாகாது, எங்களுக்கு ஏச்சும் ஆயிடுச்சுடா. ஒட்டக பாலை வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம நம்ம வேர்ல்டு ஃபுட்டி பண்ண தான் பார்த்தீங்கன்னா நமக்காக வந்து பால் கோவா செஞ்சு தர போறாங்க.
ரொம்ப வீட்டு இருக்கா?
வீசுதுண்ணா.
ஆமா தம்பி, குடிச்சிட.
வாய்க்கு லபக்குன்னு போகணும்.
எப்பா ஜெல்லி ஃபர்ஸ்ட் அண்ணன் தான் அப்படியே நைஸாக கடிச்சா தொண்டைக்குள்ள அப்படியே இறங்குதுண்ணே. எப்படி வணக்கம் பிள்ளை, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுக்காக வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எதுக்குடா வந்திருக்கீங்கன்னு கேட்பீங்க. ஒரு படத்தில் வடிவேல் சார் சொல்லுவாங்க, ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொன்னா கேட்க மாட்டேன்னுவாங்க. அதனால சொல்லிட்டு ஒட்டகத்தை தேடி நம்ம ராஜஸ்தானுக்கே வந்துட்டோம். இது ஒட்டகத்தை பாலை வாங்கி நம்ம டீ போட போறது இல்ல, வித்தியாசமா ஒட்டக பால்ல பால்கோவா தாங்க செஞ்சு சாப்பிட போறோம். பாருங்க ஒட்டகம் பாருங்க, ஒட்டக பண்ணைக்கே நேரடியாக வந்தாச்சு. எப்பா எவ்வளோ பெரிய ஒட்டகம் பாருங்க. இதுல ஏறி உட்காந்து சவாரிலாம் பண்ணலாமா? இதுக்கு முன்னாடி நான் இந்த ஒட்டகத்தெல்லாம் இப்படி பார்த்ததே கிடையாது. அருமையா இருக்குது பாருங்க. செல்லக்குட்டி, ஓ இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க ஒட்டகெல்லாம். நம்ம நினச்சி பார்ப்போம், ஒட்டகெல்லாம் வந்து ஓரளவுக்கு டிவியில் பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும்னு நினைப்போம். பக்கத்தில் வந்து பார்த்தா தெரியுது, படுத்து கிடந்தாலே இம்மா வீட்டில் இருக்குன்னு. அங்கே பாருங்க, ஒவ்வொரு ஒட்டகத்தோட சைஸை பாருங்க, சரியான ஹைட்டுங்க. ஆனால் உண்மையில ஒட்டகம் வந்து அமைதியான பிராணி தான், ரொம்ப ஒன்றும் பண்ணாது. இதை பாருங்க, நல்ல பிராணிங்க, ரொம்ப அருமையான பிராணி. நம்ம இப்போ ஒட்டக பால் வந்து கறக்கிறதுக்கு ஒரு அண்ணன் வந்துட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் அந்த அண்ணன் வந்ததுக்கப்புறம் ஒட்டக பாலை கறந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சட்டியில் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி பால்கோவா செஞ்சு அப்படியே நாக்கில் வச்சு கரையிற அளவுக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க, எவ்வளோ ஒட்டகம் இருக்குது பாருங்க உள்ள. நம்ம வந்து சின்ன பண்ண இதுலேயே பெரிய பெரிய பணம்லாம் இருக்குதாம்மா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஒட்டகம்லாம். ஒன்று ஹைட்டை பார்த்தாலும் தெரியும், மெர்சல் ஆயிடுவீங்க. ஓ இந்த அந்த ஒட்டகத்துக்கு பின்னாடி போய் நின்னீங்கன்னு வச்சுங்களா, ஒச்சா உத உதச்சிருங்க. உதச்சிங்கன்னு வச்சுங்களா, கல்யாணம் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு ஹாஸ்பிட்டலே போக தேவையில்ல, அதுவே பண்ணி விட்டுருவோம். அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக உதைக்கும் போல இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தான் குடிக்குமாங்க. அந்த கருப்பு கலர் ஒட்டகம் வந்து உப்பு தண்ணி குடிச்சே வாழுமா. அது டிஸ்கவரி தமிழில் பார்த்துருக்கேன், நேரில் இப்போ தான் பார்க்குறேன். ஆர்வமாக இருக்குதுங்க, பக்கத்தில் போய் நின்று பார்ப்போம். ஓய் எப்பா இங்கே பாருங்க ஏறி. இது இதோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் போய் நின்னா நம்மளோட முடியையும் பிடிச்சி கடிச்சு திருடுவோம். ஏன்னா இந்த ஒட்டகம் வந்து ரொம்ப வறட்சியில் கிடந்த ஒட்டகம், அதனால சொல்லிட்டு நம்ம அப்படி போயிடுவாங்க. நமக்காக பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டக பால் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கறந்து அப்படியே கொடுக்க போகிறாங்க. இங்கே பாருங்க பண்ண, நீங்கள் கறக்க ஆரம்பிங்க. என்னது அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குண்டாலில் மகன் தண்ணியை வச்சுருக்காங்க. ஓ கழுவுறாங்களா, நான் எதுவும் தப்பாக நினச்சிட்டேன் தண்ணியை கலக்குறாங்களோன்னு. இங்கே பாருங்க, பக்கத்தில் போய் நின்னோம்னா மண்டையில் உள்ள முடியை வந்து புல்லுன்னு நினச்சி பிடுங்கி தின்னுடுமா. அதனால் எந்தாண்டே நின்று போனோமா.
ஏய்
ஐயோ அங்கே ஒரு எவ்வளோ ஹைட் இருக்குது, பயமாக இருக்குது பக்கத்தில் போகிறதுக்கே.
ஏங்க அப்படி போயேன், அப்படி போ.
அண்ணத்த போ அப்படி அண்ணத்த. ஏ பிடிச்சிட்டா இருப்பா பிடிச்சிட்டா இருப்பா.
ஐயாயிரம் ரெண்டு வயிற்றுல உடைக்குமா?
ஏத்துருமா
அச்சச்சோ!
பயப்படுது பயப்படுது மிரளுது.
ஜி ஜி ஏன் காலை தூக்குது?
அவர் ஹிந்தி மே
அவருக்கே தெரில.
இல்ல இன்னொருத்தர் இருப்பாரு, அவரு செம்மையா
ஜான்காரி கலே.
ஆ அவர் பேசுவார்.
பண்றாரு.
சரி வாங்க அண்ணா.
ஏய், எல்லாம் ஒரு மார்க்கமா சுத்துதுங்க.
எல்லாம் ஒரு மார்க்கமா தான் இருக்குது.
நீ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒட்டக பால் தாங்க டீ குடிக்க வந்திருக்கோம். யாரு கூட இந்த கார் குடிச்சிட்டாங்க வேற. இவர் வந்து பேச மாட்டாரு.
அதெல்லாம் விற்காதுண்ணே இங்க.
அதெல்லாம் விற்காதான்ப்பா இங்க.
ஒரே ஒரு ஒட்டகத்தை மட்டும் வீட்டுல வாங்கி
ப்ரோ
எனக்கு ஒரு டவுட். ஏய் இருங்க இப்போ ஒரு நிமிஷம் ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ.
மதுரை தொங்குது. ஃபர்ஸ்ட் பால் பண்ணுங்க, அப்புறம் கூல் பண்ணலாம்.
இங்க பாருங்க, ரெண்டு ஒட்டகமும் என்னமோ செஞ்சிட்டு இருக்குது, சண்டை போட்டுக்குதுங்க. ஒட்டக பால் பறக்க கறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ஒட்டகம் வந்து ஒத்துழைக்க மாட்டுது, உதைக்குது. அந்த அண்ணன் பாவம் நல்ல வேளை தப்பிச்சிட்டாரு. முதல்ல பாருங்க, பாருங்க, கறக்க விட மாட்டேது. கையை வச்சாலே தட்டி தட்டி விட்டுருவோம். அந்த தான் நவுந்துருது. ஏன்னா எல்லா ஒட்டகத்துலையும் போய் அவர் ட்ரை பண்ணி பார்த்து சரி இதாக இருக்கு எடுத்துட்டு போறியான்னு கேட்குறாங்க. ஐயோ பத்தாது, டெய்லி பால் கறக்கிறவரே அவராலே கறக்க முடியலங்க. இதே நம்ம போயிட்டு கறந்தோம்னா ஒரே உதையில அங்கே ஓடி போய் விழுந்துரும் போல இருக்கு. அது எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க, காலே அத்தா தண்டு இருக்குது. இப்படி ஒரு பின்னாடி ஒரு இழுப்பு இழுத்துருச்சுன்னு வச்சுங்க, அவ்வளோதான். கிட்டே போனாலே பார்த்தீங்கன்னா மண்டையை தாங்க கடிக்க வருது. நம்ம பக்கத்தில் போனாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பிடும் பாருங்க. நம்ம பக்கம் திரும்பி நம்ம மண்டைக்கிட்டே எய்ம் பண்ணுது. அதே சரி அந்த சைடு தான் போனால் மண்டையை கடிக்க வருது. பின்னாடி பக்கம் போயிட்டு பால் கறக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சைடு போனால் ஒரே உதைய உதைக்குது. நல்ல வேளை அந்த அண்ணனுக்கு பின்னாடி போய் நின்று எப்படி கறக்குறாங்கன்னு பார்க்கல. கறந்துருந்தேன்னு வச்சுங்க ஒரே இடத்துல போய் பறந்து போய் விழுந்திருப்பான். அது மட்டும் இல்லை, இப்போ அண்ணன் என்ன கறங்கண்ணே அவ்வளோதான் இருக்கா பால், ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி அந்த மாடு அந்த அந்த சைடு ஒட்டகம் இந்த சைடு ஒட்டகம் கொஞ்சம் கறங்க.
ஐ ஐ have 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 இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதெல்லாம் Have have பாட்டு பாடுங்க.
ஐயோ காலை தூக்குது. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஐயோ கத்துதுங்க. இப்போ நம்ம விடிய காலையிலே வந்திருக்கோம். காலையிலே வந்தால் தான் ஒட்டக பால் கிடைக்கும்னு சொல்லிட்டு.
Have have.
ஐயோ ஐயோ உதைக்குது. இந்த நேரத்தில் பின்னாடி போய் நின்னோம்னா அடி விழுவும் பயங்கரமா. ஏ முடிய கடிச்சு தின்ற போகுது. முடிய அதனால தான் ஒட்டை வெட்டிக்கிட்டாரு போல இருக்கு அண்ணன்.
ஆ ஓகேண்ணா, இப்படி நீங்களும் பேசுங்க அப்படியே. ஆ
இருக்குது பேச்சு பேச்சுவார்த்தை நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குது.
இந்த அந்த போட்டுருச்சு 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 ரைட் போட்டுருச்சு.
ஐயோ சரியான அடி விழுவுது.
ஏய் ஏய் ஏன் ஏன் ஏன்
இன்னொருத்தர் மெயினா வருவாரு. அவருக்கு வந்து எல்லாமே அந்த ஒட்டகத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது.
ஏய் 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 ஏய்
ஒட்டகத்துக்கு சோளம்னா பிடிக்குமா? இங்க பாருங்க, எந்த ஒட்டகத்துக்கு கொடுக்கறதுன்னே தெரியல. என்ன தண்ணி சாப்பிடு, கையை சேர்த்து கடிச்சிரு போல இருக்கு, எல்லாம் தாய் வருது. சரி, இந்த ஒட்டகத்துக்கு மட்டும் கொடுத்தாச்சு, பாவமா இருக்கு, அந்த ஒட்டகத்துக்கு கொடுக்கலாம்.
நம்ம நம்ம நம்ம
நம்மளா?
ஊட்டி விடாரு.
மண்டை கடிச்சிட்டு போகுது.
ஏ கையை கடிச்சிட போதே.
என் மண்டையோட சேர்த்து கடிச்சு விடாரு.
ஐயோ என்னங்க சோளத்தை, ஒரு சோளத்தை அப்படியே முழுக்குன்னு லபக்கு லபக்குன்னு கடிச்சு திட்டுறாரு ஆளாரு.
அதுக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க. சாப்பிட்டுட்டு பாருங்க,
நைஸா திங்கிறாரு பாருங்க. ஆஹா ஆஹா, ஐயோ
அவர் சாப்பிட்டுட்டு தான் பாருங்க.
சீக்கிரம் கேமல் சொன்னாங்க.
பயமா தான் இருக்கு.
Good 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 பாய். ஏ அப்பா என்ன இப்படி இருக்குது
ஏய் ஏய், சோளத்தை பார்த்துட்டு பின்னாடியே போதுங்க.
கயிறு மட்டும் கட்டாகணும்.
ஏய் ப்ரோ,
குடு குடுத்துரு குடுத்துரு.
ப்ரோ? குடுங்க ப்ரோ.
ஆட்டம் காமிக்காத,
தடவுங்க, நல்லா இருக்கு. நல்லா தடவுங்க.
நீ கடவுள் தான் பார்ப்ப
வீடியோ
இல்ல
தொட்டுட்டா தொட்டுட்டா தொட்டுட்டா
இதெல்லாம்
ஏ நான் மடிய பாலை தொட்டு பாத்துறேன்.
பாருங்க. இந்த ஒட்டகம் அருமையான ஒட்டகங்க. சாப்பிடு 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 செல்லக்குட்டி. மண்டையாலே ஒரு இடி இடிச்சுன்னு வச்சுங்களா, அவ்வளோதான்.
ஐயா அங்க பாரு, ஒட்டா சவாரி பண்ற மாதிரி.
ஐயோ
ஏய்
ஓகேவா?
ப்ரோ தூக்கி விடுங்க ப்ரோ.
இல்ல இல்ல கடிக்காது கடிக்காது.
உங்க எடுத்துட்டோம்.
ஏய் பரவாயில்ல, இந்த ஒட்டகம் நல்ல ஒட்டகமா இருக்குதே.
ஏ ஃப்ரெண்ட்ஸ் ஆட்ட வச்சிட போகுது, பறந்துருவீங்க.
ஏய் நல்ல
How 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 how.
ஏய் நீ நல்ல பையடா, நீ தங்க பையடா நீ.
நல்ல பையன் நல்ல பையன் நல்ல பையன். நவருங்க நவருங்க.
ஒரு சோளம் கொடுத்ததுக்காக நன்றி விசுவாசம் அதிகமா இருக்குப்பா நண்பனுக்கு.
ப்ரோ மேல மேல வைக்காதீங்க ப்ரோ, நான் குளிக்க மாட்டேன், கோபப்பட்ட போகுது
இல்ல இல்ல ஒண்ணா ஒண்ணா நான் இந்த பொட்டக நான் ஆல்ரெடி வந்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஒட்டகத்துக்கு ஒட்டாகாது, எங்களுக்கு ஏச்சும் ஆயிடுச்சுடா.
தடை கொடுங்க தடை கொடுங்க தடை கொடுங்க தடை.
ப்ரோ. ப்ரோ
ஒட்டகப்பால் ஒட்டகப்பால் வாங்க, பயப்படாதீங்க. நேத்து
பயப்படக்கூடாதுப்பா, பயப்படக்கூடாது. ஆனா அந்த ஆமா இங்க பாருங்க, ஒட்டக பாலை கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க.
குட்டி புலி குட்டி புலிக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பால் குட்டி புலி ரொம்ப பயப்படுறாருப்பா.
நக்கி பார்ப்போங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஏ பால் உப்பு வைக்குதா இல்லை என் கை உப்பு வைக்குதான்னு தெரியலையே. என் கை தான் உப்பு வைக்குதுன்னு நினைக்கிறேன். கையை ஒழுங்கா கழுவாம வந்து பாலை வாங்கி அப்படியே குடிச்சிட்டே.
பேசுங்க. கடிச்சிடாத கடிச்சிடாத.
எப்போ ராஜஸ்தான்ல இருக்குன்னு சொல்லியிருந்தா அது வந்து சும்மா தான் சொன்னா, உண்மையாக சொன்னா நாங்கள் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். கோயம்புத்தூர்ல வந்து இது எந்த இடம் கரெக்டாக?
ஒரு ச Sanghamitra farm sir.
Sanghamitra farm.
Sanghamitra farm Coimbatore.
அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒட்டகம்லாம் வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட தான் இப்போ நம்ம வந்து இவங்க தான் வந்து இந்த ஆரம்பிச்சது. இப்போ நீங்கள் தானே ஆரம்பிச்சது ஒட்டகம் ஃபுல்லாக.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார்.
எப்படிண்ணா இது அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே எட்டு வந்தீங்க ஒட்டகத்தை?
இது இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இந்த ஒரு மாற்றம் வந்துச்சு. ஏன்னா கொரோனா இரண்டாம் கோவிட் வேலையில் வந்து நானும் என் மனைவியும் வந்து கோவிட்டில் அஃபெக்ட் ஆகியிருந்தோம்.
ஓ சரிங்கண்ணே.
அதுலேருந்து மீண்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வெல்த்தை விட ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமாக புரிஞ்சு நல்லா ஆரோக்கியமான உணவை பற்றி ஒரு தேடலில் ஈடுபட்டோம்.
ம் ஆ ம் ஓ சரிங்கண்ணே.
அப்போ வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா என் மனைவிக்கு அல்சர் இருந்து ஆட்டுப்பால் சாப்பிட்டா நல்லா ஆகும்னு கேள்விப்பட்டோம்.
ஆ
அதுக்காக தான் ஆடு வாங்கி ஆட்டுப்பால் சாப்பிட்டு பார்த்தா அவங்களுக்கு நல்லாச்சு.
ஓ
அதுக்கப்புறம் அடுத்து நிறைய என்னென்னலாம் தேடலில் பார்த்தப்போ எனக்கு சுகருக்கு வந்து ஒட்டகப்பால் சாப்பிட்டா நல்லதுன்னு கேள்விப்பட்டோம்.
ஓ சுகருக்கு வந்து ஒட்டகப்பால் சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ஒட்டகப்பால் நல்லது, ஆமாம் ரொம்ப நல்லது. அந்த இதுக்கு அதுக்கு கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் அங்கே ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப்னு அங்கே எல்லா பக்கம் நிறையா பக்கம் போய் பார்த்தோம்.
ஓ சரிங்க சரிங்கண்ணே. ம்
அதில் குறிப்பாக வந்து பிகானருங்கிற ஒரு இடத்துல வந்து என்ஆர்சிசின்னு ஒரு சென்டர் இருக்குது, National Research Centre for Camel அப்படின்னு.
ஆ ஓ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அவங்க வந்து இது சம்மந்தமான ஆராய்ச்சிகள் நிறையா பண்ணியிருக்காங்க.
ஆ
அதில் வந்து ஒட்டகப்பால் நம்ம வந்து வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா மாத்திரை சாப்பிட்ற மாதிரி நமக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
ரெகுலராக சாப்பிட்டோம்னா நிறைய பேத்துக்கு டயபெட்டிஸ் ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு அவங்களோட ரிசர்ச்லாம் போய் பார்த்தோம்.
ஓ சரிங்க சரிங்க.
இது வந்து யாரோ தனியார் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ரிசர்ச் சென்டர்.
ஆ.
அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு பிரின்ஸ்பாலையும் பார்த்தோம்.
ஓ சரிங்க.
பாலில் வந்து கொழுப்பு சத்து ரொம்ப குறைவானது, ஒரு சதவீதத்துக்கு குறைவானது. இந்த பால் ரொம்ப கம்மி.
ஓ, ஒரு சதவீதத்துக்கு ரொம்ப கம்மி.
இப்போ இந்த பால் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உரையூத்துனா தயிர் ஆகாது, தயிர் ஆகாது.
தயிர் ஆகாது.
நூறு லிட்டர் பால் எடுத்திங்கன்னா தான், அதாவது நூற்றி பத்து லிட்டர் பால் எடுத்தால் தான் ஒரு கிலோ வெண்ணெய் கிடைக்கும்.
ம். ஒரு இருக்கு.
இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கச்சு இருக்குது, காரை இருக்குது, ஜெய்சால்மரி, பிக்கானரி, மார்வாரி, அந்த மாதிரி
ம் ம்.
நிறைய
வகைகள் இருக்குது.
ஒட்டக பால் உங்களுக்கு நிறைய பேர் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் எங்கே கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த இடம் அது
நம்ம இடம் சங்கமித்ரா ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நீலாம்பூர்லேருந்து பாலக்காடு போகக்கூடிய பைபாஸில் இருக்குது.
பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன அட்ரஸில் தான் இருக்குது. வந்தீங்கனாலே தெரியும், வெளியில் வந்து பெரிய போர்டு இருக்குது. அந்த போர்டை பார்த்தோன்னே நீங்கள் வந்து உள்ளே வந்துடலாம். சில பேர் வந்து ஒட்டக சவாரிலாம் பண்ணணும்னு நினைப்பீங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்தீங்கன்னா இங்கே ஒட்டக சவாரி உண்டு. பால் வேணுன்னா கூட நீங்கள் வந்தீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு அப்படியே கறந்தே தருவாங்க. என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ பால் வேணுமோ அந்த தேவைக்கேற்ற நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவங்கள்ட்டயே எப்போ கேட்டாலும் கிடைக்கல நமக்கு கிடைக்கும்.
கிடைக்கும் சார், கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்து இப்போ நான் வந்து எனக்கு வந்து சென்னைண்ணே, இப்போ நான் வந்து ஆர்டர் பண்ணால் இப்போ பால் உங்கள்கிட்ட கேட்டால் எனக்கு என்றைக்கு டெலிவரி ஆகும்?
இல்லை சார், நைட்டு வந்து ஆம்னி பஸ்ஸில் புக் பண்ணி விட்டுருவோம்.
ஆம்னி பஸ்ஸில்.
ஆம்னி பஸ்ஸு பஸ்ஸில் புக் பண்ணால் மறுநாள் அனுப்பிடும்.
ஓ, இப்போ பஸ்ஸில் வந்து அனுப்பி விட்ருவீங்க.
பஸ்ஸில் அனுப்பிவிட்டால் மறுநாள் காலை வந்து கோயம்பேடு வந்துடும். நீங்கள் கோயம்பேடுலேருந்து கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
கோயம்புத்தூர் அங்கே போய்ட்டு நம்ம கலெக்ட் பண்ணி வாங்கிக்கணும்.
கோட் மில்க் நம்மகிட்ட வந்து நாலு பால் இருக்குது. ஒட்டகப்பால், ஆட்டுப்பால், கழுதுப்பால், குதிரைப்பால் இருக்குது.
ம். ஓ சரிங்கண்ணே.
அந்த நாலு பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுப்பால்லையும் ஒட்டகப்பால்லையும் சோப்பு செய்கிறோம், சாக்லேட் செய்கிறோம்.
ம்
அதில் அப்புறம் அது இல்லாமல் ஐஸ்கிரீமு, குல்ஃபி. வேணால் பால் நம்ம டெய்லியும் கறக்கிறோம். கொஞ்சம் மிச்சமாச்சு அப்படின்னா மிச்சமாகிற பாலில் வந்து ஐஸ்கிரீம் பண்ணுறது, குல்ஃபி பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிக்குவோம்.
ம் ம். நீங்கள் எவ்வளோ ப்ரைஸ் என்ன டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்டே நீங்கள் நேரடியாக கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஃபுல்லாகவே என்ன டீட்டெயில்னு சொல்லிடுவாங்க உங்களுக்கு. பாருங்க.
ஏய் வருது வருது, யாராவது பிடிச்சிருக்கோம்.
ஏ, ஆ! ஏ, கடிக்குதுங்க கையை, வாத்து கடிக்குதுங்க கையை. இந்த கிளியை போட்ட ஐயோ எல்லாம் வாத்து கடிக்குது.
தம்பி.
எட்டுதா? அடடா அடடா அடடா, ஏய் கையை கடிச்சிட.
இதெல்லாம் பை
ஆ இந்தாங்க.
மைக் என்கிட்ட கொடுத்துட்டு ஐயோ கால் வைக்கிறது இல்லையே வேற.
ஒரு வழியா பார்த்தீங்கன்னா ஒட்டக பாலை வந்து கறந்தாச்சுங்க. காலை கற்கலையும் வந்தோம். நமக்காக வந்து அண்ணன் எழுந்திருச்சு அப்படியே கறந்தாங்க. இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக பாலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வாசனைலாம் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல, நம்ம ஊர் பால் மாதிரி தான் இருக்குது, மாட்டு பால் மாதிரி தான். அதை காய்ச்சி அதில் டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும். இப்போ பாருங்க, ஒட்டகத்தை பார்த்தா தான் பயமா இருக்குது. பாருங்க அந்த சோளத்தை எப்படி திங்குது பாருங்க, கறக்க முறக்கன்னு கட்டிச்சு திங்குது. அண்ணன் என்னத்தையும் எடுத்துட்டு போய் ஓ சோளத்தை கொட்டுறாங்க அங்கே பாருங்க. இது ஃபுல்லாகவே திங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சோளை மேலே இருக்கு பாருங்க, அந்த சோளை அப்புறம் வந்து அந்த சோளம் அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம் தான் ஃபுல்லாக திங்குது. அப்புறம் வீணா போன காய்கறி அந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. இப்போ எவ்வளோ ஒட்டகம் வந்துருச்சு பாருங்க உடனே சாப்பிட்றதுக்கு. இந்த மூணு ஒட்டகத்தை மட்டும் தான் வெளியில் போட்டிருக்காங்க பால் கறக்கிறதுக்கு. மற்ற ஒட்டகம்லாம் உள்ளே தான் கிடக்குது. எதனால கிடக்குன்னு தெரியல. ஒரு ஆம்பளை ஒட்டகமான்னு தெரியல, இருக்கலாம். ஒட்டக பாலில் பால்கோவா தாங்க செய்ய போகிறோம். அது பால்கோவா இது வரைக்கும் யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒட்டக பாலில் டிவி என்ன போட்டு குடிச்சிருப்பாங்க, பால்கோவா செஞ்சதே கிடையாது. இன்னைக்கு ஒட்டக பாலை வாங்கிட்டாச்சு. இப்போ எடுத்துட்டு போயிட்டு பால்கோவா செஞ்சு வேற லெவலில் சாப்பிட போகிறோம். இதெல்லாம் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு இதெல்லாம் சாப்பிட்டதும் கிடையாது, குடிச்சதும் கிடையாது. இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் செஞ்சு சாப்பிட்டாதான். வாங்க போயிட்டு பால்கோவா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாலை வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம வேர்ல்டு ஃபுட்டி பண்ண தான் பார்த்தீங்கன்னா நமக்காக வந்து பால்கோவா செஞ்சு தர போறாங்க. அண்ணனோட வீடியோ பார்த்தா அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா செஞ்சிருந்தாங்க. பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சு. அதான் ஒட்டக பால் வாங்கிட்டு வந்து அண்ணன் கையில கொடுத்தாச்சு. அண்ணா பால்கோவா அப்படியே பிரமாதமா செஞ்சு கொடுத்துருங்கண்ணே.
இவ்வளோ ஆரவாரமாக கேட்குற, பால்கோவே தான் வேணுமா?
ஆ அண்ணா அதானே நல்லா இருக்கும்.
பால்கோவா ஒட்டகப்பாலில் பண்ண முடியாது.
ஒட்டக பால்ல பண்ண முடியாதா?
ஆமாம், ஏன்னா ஒட்டகப்பாலோட ஃபேட் கண்டென்ட் ரொம்ப கம்மிங்கிறனால இதெல்லாம் பண்ண முடியாது.
ஆமாம் தம்பி,
ஆனால் நீ பொக்குன்னு போயிடுவ, உனக்கு பண்ணாமல் விட மாட்டோம்.
ஆ
என்ன ஜி பண்ணலாம் இன்னைக்கு?
இதை வச்சு இன்னைக்கு ஜல்லி பண்ணிடலாம். உனக்கு ஜல்லி சாப்பிடுவல?
ஜல்லி. ஆஹா ஜல்லினா நான் ரெண்டு ரூபா ஜல்லியே உறிஞ்சி எடுத்துருவேன்.
ஆமாம்.
இந்த பால் ஃபுல்லா ஜல்லியா?
என்னன்னா சுப்பு இங்கே வரும்போது அண்ணா நான் ஒட்டகப்பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன், பால்கோவா பண்ணி கொடுங்கன்னா, சரி ஆர்வமாக பையன் வரேன், அவனை நோக அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே வர வச்சு சொல்லியிருக்கோம். ஜல்லி பண்ணிடுறேன் உனக்கு.
சரிண்ணா, நீங்கள் எது செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு நல்லா செஞ்சு கொடுத்தா போதுண்ணே.
வா தம்பி பண்ணிடுவோம்.
வாங்க அண்ணா, அருமையாக பத்திருச்சுண்ணே.
பத்திருச்சா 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 அப்படி
போட்டுக்கலாமாண்ணே?
சமையல் செய்யும்போது
அண்ணா சட்டி பார்க்கவே பயங்கரமாக இருக்குண்ணே, ரொம்ப பெருசாக இருக்கு.
சட்டி வச்சிடலாமா? ஆமாம், அப்போதான் பால் பொங்கி வர.
பாலை ஊத்துறேன்னு சொல்லிட்டு தண்ணியை ஊத்துறீங்க காய்ச்சறதுக்கு.
தம்பி எதுக்கு முதல்ல தண்ணி ஊற்றுறோம்னா, செட்டியில் லைட்டாக சின்ன சின்ன அழுக்கோ டஸ்ட்டோ மான்சரைஸ் ஏதாவது இருக்குது.
ஆ ஓ
அதுக்கு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வெளியே வீசிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றணும்னா பால் கெட்டு போகாது,
ஆ ஓ திரிஞ்சு போகாமல் இருக்கும்.
திரிஞ்சு போகாது. அதுக்காக தான்.
ஓகேண்ணா ஊற்று.
ஒட்டகப்பால் அப்படியே ஊற்றிடலாம்.
ஐயோ வெயிட்டாக இருக்குதா?
முடியுங்க.
அதான் ஓகே ஓகே புடிச்சிட்டேன். ஆ
ஏதாச்சும் ஒரு கிரேனை கிரேனை தூக்கிட்டு வரலாம்ல.
ஆ இங்கே ஒரு விறகு இருக்குது, தள்ளி விட்டு
கிண்டுறீங்களா? வாங்க, ஆசைப்படுறீங்க வாங்க கிண்டுங்க.
வாங்க, கிண்டுங்க வாங்க.
ரொம்ப வெயிட்டாக இருக்கா?
சின்னதாக்கிறேனே.
கடையில் கொடுத்து சின்னதாக்குறதா? சம்பவம் வீட்டில் தோசை சுடுறதுக்கு ஒரு கரண்டி இருந்துச்சுல்ல,
ஆ ஓ
ஆனால் அந்த ஊர் வைக்கிற வச்சிருப்பாங்களே.
அதை எடுத்து வந்து இவர்கிட்ட கொடுத்துரும்.
ஆ அண்ணா, ஒட்டகப்பாலை ஊற்றியாச்சுன்னு எம்ம நேரம் கிண்டுனதா?
ஊறுகாய் வைக்கிற கரண்டி. ஆ சொல்லு தம்பி. அவ்வளோதான். இது லேசாக நம்ம ஒரு கொதி வந்துச்சு அப்படின்னா அடுத்த உடனே நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
ஆ அடுத்து உடனே ரெடி ஆகிடுமா?
அவ்வளோதான். ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட தேவையில்ல.
ரொம்ப நாள் கொதிக்க தேவையில்ல. அது ஜெல்லி செய்யணும்னா ரொம்ப நாள் கொதிக்க வைக்க இல்லையா?
நம்ம வாங்கியிருக்கிற ஒட்டக பாலே கொஞ்சோண்டு கொதிச்சிருச்சு, ரொம்ப வத்திருச்சுன்னா அப்புறம் ஜல்லி இருக்காது எல்லாருக்கும்.
ஓ ஓ அப்படியாண்ணே.
ஆமாம் தம்பி.
இது ஆனால் உப்பு கைக்குதுண்ணே அது.
ஆ ஒட்டக பால் லைட்டாக உப்பு இருக்கும், நம்ம சக்கரை கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம்.
ஆ சேர்த்து போட்டுக்கலாம்.
ஆமாம் எல்லாம் பண்ணேன், நல்லா இருந்துச்சா?
ஏ ஆமாண்ணே, அருமையாக இருந்ததுண்ணே. என்ன கொஞ்சம் பயமாக இருந்தது, அது எட்டு எட்டு எங்கேயோ கீழே தள்ளி போட்டு மிதிச்சிருமோன்னு.
ஆ சரி, நீ இருக்க இருக்க சம்பது கணக்கு டஃப்பு கொடுத்துருவோம் போல இருக்க,
அண்ணா அதெல்லாம் ஒரு மோட்டிவாக எடுத்துக்கிட்டு போயிடுவேண்ணா நல்லா.
மோட்டிவாக எடுத்துக்கினேன்.
ஆமாம்.
சொல்லு தம்பி.
இது என்னண்ணா சேவிங் பண்ணிட்டு தேய்ப்பாங்களா அந்த கல் மாரி இருக்குது, அதை போய் கொட்டுறீங்க?
இது வந்து பெரிய கல்கண்டு.
பெரிய கல்கண்டா? எங்கள் ஊரில் கல்கண்டு சின்ன சின்னோண்டு கொடுப்பாங்க, இந்த ஃபங்க்ஷன்லாம் போனால் கையில் கொடுப்பாங்களே.
ஆமாம் தம்பி.
இது எப்படி கடிக்கிறது? பல்லு உடஞ்சி போகிறோம். ஏற்கனவே பல்லு உடஞ்சிருக்கு.
பல்லு உடஞ்சிருக்கா? ஆகாமிங்க.
என்ன வாய்க்கு பல்ல பல்ல உடஞ்சி நொடிக்கு கங்குல ஓட்ட நோடிக்கிறாங்க.
நீங்க நுணுக்கி தாங்க, இல்லைன்னா
குட்டி புள்ளிக்கு இந்த கல்கண்டு கொடுத்தோம்னா ஒரு மாதம் வச்சு சாப்பிடுவார்.
கம்மியாக சொல்லிட்டீங்கண்ணே, ஒரு வருஷத்துக்குண்ணே.
கட்டி.
ஒரு வருஷத்துக்கு சாப்பிடுவாரா?
ஆ ஆ போட்டுடலாண்ணே.
போட்டுருவோமா? அவ்வளோதான்.
எனக்கு தெரிஞ்சு இது கரையத்துக்கு ஒரு வருஷம் ஆகுமாண்ணே?
இந்த இப்போ உடனே கரைஞ்சிரும்.
உடனே கரைஞ்சிருமா?
இந்த கல்கண்டை கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே எடுத்தோம்னா பாலுக்குள்ளே ஐ ஐஸ் இருக்கிற மாதிரியே தெரியும்.
ஆ ஆ
அப்படியே எடுத்து பாரு,
ஏ ஆமாம் ஆமாண்ணே.
ஐஸ் கட்டி இருக்கிற மாதிரியே தெரியுதா? அதே தான்.
இந்த பசமாக இது க கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு ஐஸ் கட்டியை போட்டு கூலி இது மாரி வச்சிடலாம் போல இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆமாம்
என்ன இப்போ அடுத்து என்னென்ன போட போகிறீங்க?
தம்பி, இதுதான் கொக்கோ பவுடர் சாக்லேட்டு.
கொக்கோ பவுட்ரு. ஆமாண்ணே, போட்டுடலாமா?
இதையும் சேர்த்துருவோம், நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும்.
இது அப்போ சாக்லேட் ஃப்ளேவர் ஜெல்லி அதுன்னு?
ஆமாடா தம்பி.
ஐயோ எனக்கு அண்ணா.
சுப்பு அப்படியே கிண்டிக்கிட்டே இரு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரிங்கண்ணா, கட்டி விடக்கூடாதுல்ல. நான்
ஆமாம் தம்பி, கட்டி சேரவே கூடாது.
சாக்லேட் வாசனை இப்பயே வீசுதுண்ணா.
ஆமாம் தம்பி, குடிச்சிடாத, ஜல்லி ரெடியானோன்னு தான் தருவேன்.
ஜெல்லி ரெடியானதான் தருவீங்களா?
ஆமாம்.
அண்ணன் சொன்னது கரெக்டு தாங்க. அதில் வந்து கொழுப்பு இல்லாதனால பார்த்தீங்கன்னா அந்த ஃபேட்லாம் கிடையாதாம்மா அந்த பாலில். அதனால பொங்கவே இல்லை பாருங்க, அந்த நிறைய வர மாட்டேங்குது எவ்வளோ தான் கொதிச்சாலும். அதனால தான் அண்ணன் பால்கோவா செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. பரவாயில்ல, நமக்கு ஒரு வித்தியாசமாக இது பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஜெல்லி செஞ்சு தராங்க. வேற லெவலில் இருக்கு. வாசனையே பாருங்க. இதை அப்படியே எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடிச்சா அப்படியே மில்க் ஷேக் மாதிரி இருக்கும், சாக்லேட் மில்க் ஷேக் மாதிரி. இப்போ நல்லா பால் கொதிச்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம அகார் அகார் சேர்க்க போகிறோம். அகார் அகார்னா ஒன்றும் இல்லைங்க, இது வந்து கடல் பாசி தான். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த வடகம் மாரி இருக்கும், அந்த வத்தல் மாரி நீட் நீட்டாக இருக்கும். அதுதான் நம்ம ஊரில் கிடைக்கும். இது இந்த ஊரில் இப்போ தான் அண்ணன் தான் சொன்னாங்க, இதுதான் தம்பி அகார் அகார் பவுடர் வந்துருக்குடா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. என்னால் நம்ப முடியல. இது அது கரெக்டாக அதுதானே, இல்லை வேற ஏதாச்சும் முக்குப்படி எடுத்து வந்து கொடுக்குறீங்களா?
கொஞ்சம் வேணா டேஸ்ட் பாரு தம்பி, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் தம்பி.
இது டேஸ்ட்லாம் பார்க்கலாமா? அதை
என்ன வயிற்றுக்குள்ள ஜெல்லி ஆயிரு. ஜெல்லியோட
ஏய்,
நக்குனதுக்கப்புறம் சொல்கிறீங்களேண்ணே.
ஸ்டச்
என்னடா சொன்ன உடனே உடனே நக்கிட்ட.
பரவாயில்லண்ணே, நர நரன்னு இருக்குதே.
நல்லா இருக்குதா?
ஆ வேணாம் வேணாம், அதில் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்றியா? நல்ல வேலை கொடுத்தீங்க.
கிண்டிக்கிட்டே இருங்க, கெட்டி சேரக்கூடாது.
ம் சரிங்கண்ணே.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தோம்னா ஜெல்லி அப்படியே ரெடி ஆயிடுமா? இப்போ எடுத்து இல்லை நான் மாற்றணும். இப்போ
ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஃப்ரீசரில் வச்சிடலாம் தம்பி.
இப்போ இது அப்படியே தூக்கிட்டு போய் வச்சுக்க முடியாதா?
அப்படியே போய் வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜ் நம்மகிட்ட இல்லை.
சரி ஓகே, நான் சின்ன பாத்திரமா எடுத்து வருமா?
கடத்தி போயிட்டாங்க, சட்டி ஏற்றிட்டு போயிட்டாங்களே.
குடியா? ஊத்து ஊத்து ஊத்து. சரி சொல்லு தம்பி.
இப்போ இதில் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்?
இதை நல்லா ஆற விடணும்.
அரை ஒன்று
ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு வெளில எடுத்துடலாம்.
ஒரு மணி நேரம் இருக்கணுமாண்ணே?
ஆமாம் தம்பி, அரை மணி நேரம்னா நல்லா ஸ்ட்ரெச்சராக கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது.
அரை மணி நேரம் சைலன்ஸ்.
ஒரு மணி நேரம் இருந்தே ஆகணும். கொஞ்ச நேரம் கண்ட்ரோல் பண்ணிக்க தந்துடுறேன்.
ஃப்ரிட்ஜு காணா போயிடுச்சுன்னா கேட்காதீங்கண்ணே.
என்னடா அப்படி வருது?
ஆமாண்ணே, ஊற்றி வைக்க டப்பா எது இல்லைன்ட்டு இதில் ஊற்றி வச்சோம்ல.
இது வந்து ஜெலட்டின். இது ஜெலட்டின்.
ஒட்டக பால் ஜெல்லி, அது சாக்லேட் ஜெல்லிங்க.
ஏய், இதில் ஒரு குச்சை சுட்டுனா குல்ஃபி ஐஸ் ஆயிரும்.
ஆஹா, இந்தாங்கண்ணே.
சாக்லேட் ஃபுல்லாக அடியில் இருக்கு பாரு.
அண்ணா அது ஏன் பீஸுண்ணே?
கோம்பிஸா
ஆமாண்ணே.
அது பத்த பீஸ்.
அண்ணா பெத்த பீஸ் காணா போயிடுச்சுண்ணே.
சாக்லேட் சாக்லேட்.
ஐயோ, எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க நம்மளோட ஜெல்லி.
இந்தா நீனே சாப்பிடு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நமக்காக பார்த்தீங்கன்னா ஒட்டக பாலில் வந்து சாக்லேட் ஜெல்லி வந்து செஞ்சுட்டாங்க. என்னடா அதே முதல்ல எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி மண்பானையில் வச்சு காட்டினீங்க, இப்போ கடைசியாக வந்து கப்பில் வச்சு இது மாதிரி மோல்ட் பண்ணி எடுத்து வந்துட்டு கேட்பீங்க. அது எடுத்துகிட்டு போனது வர கரெக்டாக தான் எடுத்துகிட்டு போனோம். அங்கே போய் ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இடம் பத்தலன்னொன்னே ஃப்ரிட்ஜெலாம் வாங்க முடியாது, அதுக்குன்னு புதுசாக பெருசாக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ரெண்டு கப்பு வாங்கி இதில் ஊற்றி வச்சுருந்தாங்க.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகல.
நிறைய கப்பு வச்சுருந்தாங்க. நாங்கள் வரத்துக்குள்ளே வீட்டில் சின்ன பசங்க இருந்தனால அதை கட் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. அண்ணனை பார்க்காதீங்க, அவர் கிடையாது சின்ன பையன், காலி பண்ணிட்டாங்க. அதனால சொல்லிட்டு இருக்கிறத மட்டும் இப்போ சாப்பிட போகிறாங்க. என்னண்ணா
ஆமாம்,
ஆமா, இதுதான் மிச்சமாக இருக்குது. மிச்சமானதை நாங்கள் சாப்பிட போகிறோம்.
வாசனையாக இருக்குது, ஒட்டகப்பால் வாசனை கையிலெல்லாம் வீசுது.
என்னன்னா அந்த ஒட்டகப்பாலும் ரெண்டாவது நம்ம இதில் போட்டுருக்கிற கொக்கோ பவுடர் ரெண்டுமே நல்ல ஒரு மனம் இருக்குது. என்ன பெரிய மண் சட்டியில் இருந்துச்சுன்னா பல்காக கிடச்சிருக்கும். அது சின்னதாக மாற்றினால சின்னதாக இருக்குது. இதில் ஒன்று தெரியுமா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி புளி கொஞ்சம் எடுத்து குடிச்சிட்டாப்புல.
என்னண்ணே அதான் காலி ஆயிடுச்சுண்ணே, எனக்கு இப்போதான் தெரியுதுண்ணே.
உள்ளே போயிட்டு எல்லாம் உள்ளே போயிட்டு எல்லாம் ஜெல்லியாக போகுது.
உள்ளே போயிடுச்சு, இப்படி ஜெல்லி ஆகிடும், அப்புறம் கட்டி ஆகிடும்.
வயிற்றுக்குள்ள ஜெல்லி ஆக போகுது, அவ்வளோதான்.
தெரியாது பார்த்துங்க, எனக்கு தெரியாது. எவ்வளோ குடிச்சிங்க?
ஒரு ஒரு கப்பு.
ஒரு கப்பு.
ஒரு கப்
இப்போ உருண்டையே ஆகும் போது ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க இந்த மாதிரி.
குட்டி புலிக்கு ஹாப்பி பர்த்டே டு you.
அப்போ என்னண்ணே ஜெல்லி இப்படி வருது?
ஆமாம், நல்ல ஸ்ட்ரக்சரு. அப்படியே இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம்.
ம் போட்டுங்க, சின்ன பீஸா போடுங்க. பைக்கில் போகிற மாதிரி லபக்குன்னு போகிற மாதிரி.
வாய்க்கு லவக்குன்னு போகணும்.
ஆ
ஆ,
எப்பா ஜெல்லி எப்படி அப்படியே தலை தலைன்னு ஆடுது பாருங்க.
அப்படியே சம்பத்தண்ணன் ஓட்டுங்க, சம்பத்தண்ணன் ஓட்டுங்க.
சாப்பிட்றீங்களா?
ஃபஸ்ட்டு சின்ன குழந்தைக்கு தான் கொடுக்குறது.
பெரிய பீஸா இருக்கு, பெரிய பீஸா இருக்கு.
நீங்க ஊட்டிட்டு அவங்க குட்டி புள்ளி கொடுங்க.
இருந்தாலும் நம்ம பக்கத்தில்
இல்லைண்ணே
இந்த குட்டி புலிக்கு தான் ஊட்டி விடணும்.
ஃபஸ்ட்டு அண்ணன் தான்.
குட்டி புலி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாம அடுத்தது இந்தா சாப்பிடு அப்படியே.
அண்ணன்
ஆ, ஒரே வாயில
ம்
பயங்கரமாக தான் கொடுப்ப போல இருக்குதே.
சூப்பராக இருக்குது. அப்படியே ஆடும்போது அந்த ஸ்ட்ரக்சர் தெரியுது பாருங்க, ஜெல்லியோட ஸ்ட்ரக்சர்
செம்மையா இருக்கு.
சாக்லேட் மாதிரியே இருக்குதா?
இப்படி சாக்லேட் போட ஜெல்லி மாதிரி தெரியும், கேக் மாதிரி தெரியும்.
ஐயோ என்ன
கேக் மாதிரி இருக்கு. அப்போ
ஆ
ஏ இது ஜல்லி மாதிரியே தெரியலண்ணே, இது வேற வித்தியாசமா டேஸ்டா இருக்குண்ணே.
ஒட்டகப்பால் கேக்குன்னு வச்சிடலாமா?
அப்படியே பால்கோவா கட்டி மாரி இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?
அப்படியே
ஆ, சீம்பால் ஆடை இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆஹா,
ம்
பால்கோவா கட்டி எடுத்து அப்படியே நைஸாக கடிச்சா தொண்டைக்குள்ள அப்படியே இறங்குதுண்ணே.
அல்வா மாதிரி இருக்கு, வலிக்கிட்டு போகுது.
அல்வானா உடையாது, இது வாயில் வச்சோன்னா உடையும்.
இவன் எப்போதும் பெத்த பேசி சாப்பிட்றான் அண்ணனை பார்க்க வச்சிட்டீங்களே கடைசியில்.
பார்த்தீங்களா?
அவருக்கு தனியாக ஒரு கப்பு வச்சிருக்காப்புல.
எனக்கு ஒரு ஸ்பெஷல் பெத்த பீஸ் அப்படியே பாருங்க, சாக்லேட்டோடு இருக்குது.
கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
டார்க் டார்க்காக தெரியுது எல்லாமே சாக்லேட் தான். அப்படியே முழுங்குவோம். ம் ம்
இது எப்படின்னு இருக்கு?
வாய்க்குள்ள நானே போயிடுவேன்.
ம்
குட்டிப்பிள்ளை இந்த கத்தி வச்சு குத்தி விடுங்க
ம்
ம்
வாய்க்குள்ள, ஒரு வாய்க்குள்ள
நான் ஆகாதுமே.
ம் ம்.
எடுக்கிறதா எக்ஸ்ட்ரா வச்சு குத்தி விடுவோம்.
அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு.
உண்மையாவே ஒட்டக பாலில் செஞ்ச ஜல்லி வேற லெவலில் இருக்குங்க. நினச்சி கூட பார்க்கல இது மாதிரி வரும்னு. உண்மையாவே வேற லெவலில் அண்ணன் பண்ணிட்டாங்க. பால் கோவாக்கு தான் ஆசைப்பட்டேன், இருந்தாலும் பால் கோவா கிடைக்கலனாலும் வித்தியாசமாக ஜல்லி கோவா கிடைச்சிச்சு, அதனால சாப்பிட்டாச்சு.
ஜல்லி கோவா.
ஆமா, அதை மாதிரி தானே இருக்கு, அதை விட டேஸ்டா இருக்குது.
ஆமாம், சாக்லேட்டும் போட்டு இந்த ஜெல்லியோட ஃப்ளேவரு ஒட்டக பால் சேர்ந்தது, ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு, ஒரு வித்தியாசமான அனுபவம், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
ம் நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒட்டகப்பால் வாங்கி ட்ரை பண்ணல, நீங்கள் வந்து மாட்டுப்பாலையும் வாங்கிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு,
மாட்டுப்பால், ஆட்டுப்பால், கழுதப்பால், எந்த பாலில் வேணாலும் ட்ரை பண்ணலாம்.
ஆமாம், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ முடிச்சிடுறா டக்குன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நமக்காக இந்த மாதிரி அருமையான டிஷ் செஞ்சு கொடுத்தா நம்ம சம்பத் சிவகண்ணனோட சேனல் வேர்ல்டு ஃபுட் டிப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்களோட சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. என்னண்ணா டேஸ்ட் தாங்க மூணுலாங்கிறாங்க நம்ம குட்டி புள்ளியண்ணா. அவங்க சேனல் லிங்க்கு கீழே இருக்குங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.